Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கைது சொல்லும் கதைகள். ரணில் விக்ரமசிங்கவின் அதிரடியான கைதானது இலங்கை அரசியலில் அதிர்வலைகளை தோற்றுவித்ததோடு உலக அரங்கிலும் ஓரளவு கவனம் பெற்றுள்ளது. பல தடவைகள் இலங்கையின் பிரதமராகவும் ஒரு தடவை நிறைவேற்று அதிகாரம் மிக்க ஜனாதிபதியாகவும் பதவி வகித்த ரணில் கைது செய்யப்பட்டு ஊழல் பண மோசடி குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இலங்கையின் வரலாற்றிலேயே முன்னாள் பிரதமராகவும் முன்னாள் ஜனாதிபதியாகவும் பதவி வகித்த ஒருவர் கைது செய்யப்படுவது இதுவே முதல் முறை. இதன் அர்த்தம் இதற்கு முன் இருந்தவர்கள் எவரும் ஊழலில் ஈடுபடவில்லை என்பதல்ல. அவர்கள் எவரும் தமது ஊழலுக்காக பொறுப்பு கூறும்படி கேட்கப்படவோ நீதியின் முன் நிறுத்தப்படவோ இல்லை. அவ்வளவே. ரணிலின் கைதை அடுத்து இலங்கையின் அண்மை காலத்து ஊழல் பெருச்சாளிகளான ராஜபக்ச குடும்பத்தினர் அடுத்தடுத்து கைது செய்யப்படுவார்கள் என்றதோர் எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அது நடக்கவில்லை. கூடிய விரைவில் நடக்கும் என்பதற்கான அறிகுறிகளும் தென்படவில்லை. இங்கேதான் இந்த கைதுக்கான உண்மை நோக்கத்தை தேட வேண்டி வருகின்றது. உண்மையில் இலங்கை அரசியல்வாதிகளிடையே மிஸ்டர் கிளீன் என பெயர் எடுத்தவர் ரணில். ஊழல்களிலும் மோசடிகளிலும் நேரடியாக ஈடுபடாதவர் என்ற நற்பெயர் அவருக்குண்டு. தன்னை சுற்றி இருந்தவர்களும் கட்சிக்காரர்களும் மோசடிகளில் ஈடுபட்டு பெருலாபம் ஈட்டியதை கண்டும் காணாமல் அனுமதித்தார் என்பது இதில் சேர்த்தியில்லை. இலங்கை மத்திய வங்கி பிணைமுறி ஊழலில் ரணிலுக்கு தொடர்பிருக்கின்றது என கடந்த தேர்தல் பரப்புரை காலத்தில் தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியிருந்தாலும் பல பில்லியன் ரூபாய் இழக்கப்பட்ட அந்த ஊழலுக்காக ரணில் கைது செய்யப்படவில்லை. சொந்த தேவைகளுக்காக சில மில்லியன் ரூபாய் மோசடி செய்தார் என்று குற்றஞ்சாட்டப்பட்டே கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கையாடியதாக கூறப்படும் தொகையை விட பல மடங்கு பெறுமதியான தனது சொத்துக்களை பௌத்த மதபீடங்களுக்கும் தனது கல்லூரியான ரோயல் கல்லூரிக்கும் கொடையாக வழங்கியவர் ரணில். ஆகவேதான் இந்த பண மோசடி கதையை நம்புவது கடினமாக உள்ளது. ஆகவே ரணிலின் கைகளில் இருப்பது பணக்கரை அல்ல, இரத்தக்கரை. இந்த இரத்தக்கரைக்கான பழைய கணக்கை தீர்த்து கொள்ளவே இந்த கைது நாடகம் என்றே எண்ண வேண்டியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே முதலாவது ஏவிபி கிளர்ச்சியை நசுக்கிய ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி அரசு அதன் தலைவர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது, கொல்லவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழிலே ஆட்சிக்கு வந்த ஜே ஆர் ஜெயவர்த்தனவின் ஐக்கிய தேசிய கட்சி அரசு ஜேவிபி தலைவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்தது. விடுதலை பெற்ற ரோஹண விஜயவீர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டு கணிசமான ஆதரவை பெற்றதும் வரலாறு. அவருக்கான ஆதரவை கண்டு அச்சமுற்றோ என்னவோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று கருப்பு ஜூலை இன அழிப்புக்கு ஜேவிபியே காரணம் என குற்றஞ்சாட்டி ஜே ஆர் மீண்டும் ஜேவிபிக்கு தடை விதித்தார். அதைத் தொடர்ந்து இடம்பெற்ற ஜேவிபியின் இரண்டாவது கிளர்ச்சியை கோரக்கரங்கொண்டு அடக்கும் பணியை ஜே ஆர் ஆரம்பித்து வைக்க பிரேமதாசா முடித்து வைத்தார். தப்பியோடிய சோமவம்ச அமரசிங்கவை விட வேறு எந்த தலைவரையும் உயிருடன் விடவில்லை. இந்த இரண்டு ஐக்கிய தேசிய கட்சி அரசுகளிலும் முக்கிய அமைச்சு பதவிகளை வகித்தவர் ரணில். அன்றிருந்தவர்களுள் இன்றும் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக நேரடி அரசியலில் ஈடுபட்டு வரும் ஒரே ஒருவர் ரணில். அத்தோடு ஜேவிபி சார்பானவர்களை இலங்கை படைகள் கைது செய்து கொடூரமான முறையில் கொன்ற பட்டலந்த வதை முகாமுக்கு அடிக்கடி சென்று அந்த சித்திரவதைகளை நேரடியாக கண்காணித்தவர் என்ற குற்றச்சாட்டும் ரணில் மீது உண்டு. தனிப்பட்ட முறையிலும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதிநிதி என்ற வகையிலும் ஜேவிபிக்கு எதிரான வரலாற்று குற்றங்களுக்காகவே அவர் தண்டிக்கப்படுகின்றார். அத்தோடு ரணில் கண்டி சிங்களவர் என்ற அரசியல் சாதி திமிரோடும் ஜேஆரின் மருமகனார் என்ற வாரிசு உரிமையோடும் அரசியலுக்குள் கோலாகலமாக களமிறங்கியவர். அந்த வகையில் இந்த கைது ஜேவிபியின் சில மட்டங்களுக்கிடையில் மீண்டும் தோன்ற ஆரம்பித்திருக்கும் வர்க்கப்போர் மனநிலையை சமரசம் செய்வதற்காக வேண்டியும் இருக்கலாம். ரணிலுக்கு ஆதரவாக தோன்றிய நூற்றுக்கணக்கான சட்டத்தரணிகளுக்கும் இது தெரிந்திருக்கலாம். எப்படி இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் ரணில் தேர்தலில் வெற்றி பெற்றது முதல் இன்று வரை தமிழின படுகொலையில் அவர் ஆற்றிய முக்கிய பங்குகளுக்கு பொறுப்பு கூற வேண்டும் என அனுர அரசு கேட்கப் போவதில்லை. எனவே இந்த கைது நாடகத்தை கண்டு விசனப்படவோ மகிழ்ச்சி அடையவோ தமிழர்களுக்கு எதுவும் இல்லை. நன்றி.